ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கெண்டூர் ஸ்டேட்டில் வந்து ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி வந்து brick ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த brick ஒர்க் பண்ணுறப்போ என்னென்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன எக்ஸ்பிளைன், நிறையா வந்து brick ஒர்க் பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் இருக்கும். பட் இது கொஞ்சம் அதே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. இப்போ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆல் வந்து பேஸ்மெண்ட் போட்டோம். பேஸ்மெண்ட் போட்டு பில்லர் எல்லாமே வந்து ஏழு மட்டத்துக்கு ரைஸ் பண்ணியாச்சு. ரைஸ் பண்ணிட்டு நம்ம வந்து கல்லெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டே குட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வரி போடாமல் நம்ம வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து வந்து ஃபஸ்ட்டு எல்லா ரூம் சைஸுமே வந்து என்னென்ன ரூம் அப்படிங்கிறத வந்து என்னென்ன ரூம் சைஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் லைனே வந்து ஆஸ் பண்ணி பிரிச்சிடறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹால் பதினாறு பதினாறு ஹாலு ஹாலு இது பண்ணிட்டு, ஏன்னா நிறைய பேத்துக்கு கிளைண்ட்டுக்கு நிறைய பேத்துக்கு வந்து ரூம் சைஸ் ஓப்பனெல்லாம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து புரியாது. நம்ம மூணு அடி நாலு அடி அப்படின்னு சொல்லுவோம். பட் அவங்க மூணு அடின்னு எப்படி இருக்கும், நாலு எப்படி இருக்கும் அவங்க அப்படிங்கிற ஒரு நாலேஜ் இருக்காது. அதனால தான் ஒரு டைம் நம்ம வந்து கட்டடம் போட்டோம் கடைசியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ண சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஓப்பன் கொஞ்சம் பெருசாக வேணும், இன்னும் கொஞ்சம் சிறுசு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த தவறெல்லாம் வராமல் இருக்கணும்னு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம கீழே வந்து firstline என்றைக்குமே வந்து ஃபஸ்ட்டு லைன் என்னென்ன ரூம் சைஸு ஓப்பன்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு லைன் குத்து லைன்னா மார்க் பண்ணிவிட்டு மூணு அடிக்கு மேலே மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் ஃபுல்லாமே வர மாதிரி நம்ம வந்து காட்டினோம். கிளைண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும், நம்ம ஓப்பன் இவ்வளோ தான் இருக்கும், நமக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த இது கரெக்டாக இருக்கும், த நமக்கு யூஸ் பண்ணுற கரெக்டாக இருக்கும்னு தெரிஞ்சிருவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம குத்து லைன் வந்து எல்லா இதில் லைன் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஹாலுக்கு அப்போ அங்கேருந்து ஹால் வருது. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூமு, இது ஒரு பத்து பத்து பெட்ரூமு. இதுக்கு அட்டாச் டாய்லெட்டுங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கு. அதே பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சன் வித் டைனிங்கு, பதினாறுக்கு பத்து கிச்சன் வித் டைனிங்கு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், பதினாறுக்கு பத்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த டைனிங் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இது ஓப்பன் அவுட் இருக்குது. ஓப்பன் அவுட் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு இதுக்கு வந்து இந்த பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் வந்து இங்கே இருக்குது. அதுக்குள்ள இப்போ கல் போட்டு வச்சுருக்கான்னு தெரியல. அதே மாதிரி இப்போ நம்ம அதே மாதிரி brick ஒர்க் பண்ணுறப்ப என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செங்கல் எப்பவும் போல் ஏசஸ் செங்கல் வந்து ஃபுல்லாக நினச்சிக்கணும். கலவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழச்சி தான் போடுறோம். வரக்கலவை போடாமல் குழச்சி போடுறப்ப இன்னும் கொஞ்சம் கிரிப்னஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி லெவலில் நம்ம மூணு அடி மூணு அடி லெவல் கட்டி வச்சுட்டு அதுக்காக மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து brick ஒர்க் வந்து பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்ஸ் எல்லாமே வந்து நமக்கு எப்பவும் போல் இந்த விரல் கணம் மட்டும் தான் கேப்ஸ் இருக்கணும்.
एक मिनट एक मिनट போட்டுறேன். இதமே போட்டு.
விரல் கணம் தான் கேப்ஸ் இருக்கணும். அதே மாதிரி பேக்கிங் வந்து நம்ம வந்து கரெக்டாக பேக்கிங் வந்து கரெக்டாக பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லாமே வந்து கரெக்டாக போயிடும். ஒவ்வொரு லைனுக்கும் வந்து நம்ம ஃபுல்லாக லெவல் கட்டி தான் வச்சிருக்கு. லெவல் கட்டி நூல் கை கட்டி போடுறப்போ நமக்கு லைன் ஃபினிஷிங் நல்லா வரும், வரியும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது இதுதான் இந்த நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சது. ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் நார்மலாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைன் எல்லாம் பார்த்து பிரித்து பண்ணிட்டு இருப்போம். கிளைண்ட்டுக்காகட்டும் நமக்காகட்டும் ஒரு நம்ம நம்ம கட்டிட காசுல அவங்க ஆல்ட்ரு பண்ணுவாங்க, அப்போ நமக்கு ஒரு சங்கட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து பண்ண ஃபாலோ பண்ணுறப்போ நமக்கு வந்து நல்லபடியாக கட்டி கொடுக்க முடியும். இதுதான் இந்த வீடியோ நான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம சே இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.